virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கொரோனா ஊரடங்கில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட அருப்புக்கோட்டை நகர பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் வீடு வீடாக சென்று அரிசி, மளிகை போன்ற நிவாரணப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை virudhunagar மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்.பி மனோகர் வழங்கினார். கொரோனா ஊரடங்கு உத்தரவு அமலில் இருப்பதால் பல தரப்பினர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். இந்த நிலையில் அருப்புக்கோட்டை நகர பகுதியில் உள்ள 35க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அருப்புக்கோட்டை புளியம்பட்டி பகுதியில் திலகர் மைதானம் மற்றும் சுற்றுப்புற தெருவில் உள்ள குடும்பத்தினர் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உணவுக்கு கஷ்டப்படுவதாக அருப்புக்கோட்டை காவல்துறை கண்காணிப்பாளர் சகாய ஜோஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி அருப்புக்கோட்டை காவல்துறை சார்பில் அரிசி, மளிகை, காய்கறிகள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு செய்தனர். virudhunagar மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்.பி மனோகர் மாற்றுத்திறனாளிகள் வீடு வீடாக சென்று 5 கிலோ அரிசி மற்றும் காய்கறிகள், மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். நிகழ்ச்சியில் அருப்புக்கோட்டை டிஎஸ்பி சகாய ஜோஸ், குற்றப்பிரிவு ஆய்வாளர், உளவு பிரிவு போலீசார் தசரதன் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர்.
சேர் சேர் போன் போன் பின்னாடி.
Sir okay sir.
அடுத்து எடுப்பா, எடுங்க. கொஞ்சம் கொஞ்சம். பாப்பா
கொஞ்சம் கொஞ்சம்.
ஃப்ரண்ட் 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 அப்படி ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் இங்க உட்காந்து உட்காந்து.
நீங்களும் கூட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து
அசோசியேட் பிரசிடென்ட் சார், டிசம்பர் மாநில துணை பொதுச் செயலாளர். Sir, please sir. Sir, கொஞ்சமா. Thanks sir. எல்லா
நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் நம்ம இந்த கொரோனாவை சீக்கிரமாக நம்ம வந்து தவிர்த்துட்டு இயல்பான வாழ்க்கைக்கு நம்ம வர முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான். கொஞ்சம் மனசு தளர விடாமல் எல்லாரும் கொஞ்சம் நம்பிக்கையாக இருங்க. எல்லாரும் நல்லபடியாக இருக்கும். Thanks.